ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பச்சை பயிரும் பீன்ஸ் கொட்டையும் சேர்த்து கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகாயை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா பதில் சிகப்பு மிளகா பிடிக்கணும், அது கூட போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி எடுத்துருக்காங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வரலும் வணங்கினப்புறம் 1/4 கிலோ தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இது உப்புத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசால், வறுத்த சீரகப்பொடி, மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம ஆல்ரெடி மிளகாய் போட்டோம், அதனால் நான் மிளகாத்தூள் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பப்பட்டால் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அது எல்லாமே ஒன்று போல் சுருண்டு வரணும், அந்தளவு வணங்கட்டும். பச்சை பயிரும் பீன்ஸ் கொட்டையும் நைட்டே ஊற வச்சு ஒரு 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த கிரேவி நான் செய்கிறேங்க. 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் விட்ருக்கேன். உப்புத்தூள், மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் நல்லா ஒரு கொஜ்ஜு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். கீழே கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, அந்தளவுக்கு இது சுருண்டு வரணும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச பயிரை போட்டுக்கலாம். இதில் பச்சை பயிரும் பீன்ஸ் கொட்டையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ டேஸ்ட் கூட ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. தக்காளி நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி தான் சேர்த்துருக்கோம். நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனா நம்மளுடைய கிரேவி ரெடி. Thank you.